போட் ரைடும் போகல இந்த பிளேஸில். இது ஏற வழியை பாருங்க, அந்த மரங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த தண்டு நல்லா முத்தி போனதால எவ்வளோ அழகா இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக Surfing பண்ணிட்டு இருக்காங்க அந்த பிளேஸில். ஓஹோ, எங்க இதெல் எல்லாமே வந்து அவங்க surfing boat. Hello guys, வணக்கம் and welcome back to my channel. அந்த டேஸில் பார்த்துருக்கீங்க வந்துட்டு அதாவது Pottuvil இருக்கக்கூடிய அருகம்பியை தான் வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்கிறோம். Arugam bay மட்டும் இல்லாமல் Pottuvil இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான ட்ராவலிங் ஸ்பாட்டோட தான் ட்ராவல் இது எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கு போக போகிற பிளேஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Elephant Rockனு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ் ஒன்று தான். மெயினாகவே அந்த இடம் வந்துட்டு Surfing பண்ணுறது வந்துட்டு அப்படி ஸ்பெஷலான பிளேஸ் உண்டு. இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு பார்ப்போம், இடம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது சொல்லி. நானும் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்துருக்கேன். சீரியஸாக வேறு லெவல் அந்த பிளேஸ். அதுவும் எங்கட ஸ்டைலில் காரணம்னா ட்ரோன் ஷாட்ஸுக்கு வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு இப்போ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸில் மாதிரி போகலும். போய் இது பார்ப்போம் அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்துட்டு டார்க் ஆகிட்டு இப்போ போனால் வந்து லைட்டாக ட்ரோன் ஷாட்ஸ் சரி அழகாக இருக்கும். அந்த இடத்துக்கு போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நான் இப்போ எலிஃபண்ட் அந்த பீச் கிட்ட தான் போகிறோம்.
Turn right.
நார்மலாக தான் இருக்குது ரோடு வந்துட்டு. பார்ப்போம், போக போக கஷ்டமாகவும் தெரிய. சில்வன் கபானான் இருக்குது. அடுத்தது Sri Lanka ஏர்ஃபோர்ஸ். கைஸ், நான் நினைச்சிட்டு இருந்தேன் வந்துட்டு சர்ஃபிங்க்கு வந்துட்டு அந்த Arugam bay பீச் கிட்ட இருக்கிற போட் தான் இருக்கு. நான் அப்படி இல்லை. இன்றைக்கி நான் ஒரு இன்னொரு பிளேஸ் வந்து போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு இதுக்கு முந்தி பார்த்துருப்பீங்க. அந்த இடம் அடுத்து வந்துட்டு இது Elephant rock பீச் வந்துட்டு செம அழகா வந்துட்டு வீடியோஸ்க்கு ஃபோட்டோஸ்க்கு எல்லாம் நைட்டில் போய் நிற்கிறதெல்லாம் செம பிளேஸ். அதில் வந்துட்டு இந்த Surfing வந்துட்டு மாற ஸ்பெஷல். அந்த இடத்துல வாகனம்லாம் பார்க் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி காரெல்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நினைக்கிறேன் இஷ்யூ ஒன்றும் ஆகாது. ஐயா எந்த பேருக்கு மெத்தனி பதினோனே ஏன் එතන දාන්න පුළුවන් නේ? ඈ මෙතන හොඳයි නේ.
ஓகே, இந்த இடத்துல நான் வாகனத்தை பார்க் பண்ணிட்டு வந்துட்டு நடந்து பேசிட்டு இருக்கிறேன். என்ன வந்துட்டு அங்கால போவே இல்லாதான் ஓல்டு ரெண்டு கார் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தூரம் சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் வந்துட்டு வார வாட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்த காட்டுலுக்கால ஒரு அட்வென்ச்சர் தான். அதுவும் அந்த வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த பிளேஸுக்கு வரந்தா. பாப்போம் போயிது. இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே அலைகள் சத்தம் கேட்குது. அது பார்த்து கரண்ட் வேலையும் போகுது இந்த இடத்துல. எப்படி யானை புழக்கங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் கேடிஷ் என்ன வருது இந்த இடத்தால. ஓ, ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆகினா பஃபர் படும் கைஸ். பா ஓ டஸ்ட்டு. இப்போ நாங்கள் Elephant rock பீச்சுக்கு தான் போகிறோம். அது எலிஃபென்ட் ராக்னு தான் போட்டு கூகுள் எல்லாம் போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கட்கட் தான் இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. காய்ஸ், நான் கொஞ்சம் ஓடி போயிட்டு இருக்கிறேன். சன்செட் ஆகிறதுக்கு முந்தி போகணும். வீடியோ செம்மையாக இருக்கு. குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு தான் வந்துட்டு அந்த இடம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது ஓவராக. இப்போ அந்த இடத்துல கார் வரையலாம், வேன் கேடிஷ் போது வந்துட்டு அதுல அந்த ஃபுல்லாகவே பஃபர்லாம் நல்லாவே போட்டுக்கிறாங்க அந்த கீழுக்கு வரதெல்லாம். ஆனால் அப்படி இருந்துமே வந்துட்டு ஒன்றுமாவும் போகுது. ஆனால் அந்த இடத்துல இதெல்லாம் நார்மலாக போயிடும். த்ரீ வீலெல்லாம் வரையில இந்த ரோட்டில். காய்ஸ், ஃபாரினர்ஸ் தான் காய்ஸ் இங்கே நிறைய. எல்லா இடத்துல பார்த்தாலும் நான் த்ரீ வீலர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த Surfing போர்டை கட்டு கட்டு வரான் பா. ஆனால் மார்னிங் ஈவினிங் செஞ்சாலே போதும் எக்ஸசைஸ். காய்ஸ், கார் வராதுன்னு சொல்லி பார்த்தா வெகனார் ஒன்று வந்துருக்குது இந்த பிளேஸில். ஆனால் எங்கிட்ட காரணம் வரையில வந்துட்டு பணிவு கூட அகலமும் கூட எப்படியும் பட பார்க்கலாம். இது வந்துட்டு நான் பார்க்கின்னு நினைக்கிறேன். ஏன்னா பீச் சத்தம் வந்துட்டு கிட்டே கேட்குது. கிட்டத்தட்ட அந்த கார் போட்ட இடத்துலேருந்து ஒரு 300 மீட்டர் மட்டும் நடக்க வரும் எங்களுக்குன்னு நினைக்கிறேன். காய்ஸ், இப்படி வாகனத்தில் வரேன்னா பயம்லாம் வேண்டிய இடத்துல வரையிலும். ஏன்னா அந்த இடத்துல குறிப்பிட்ட ஏரியாவில் வந்துட்டு ஃபுல்லாகவே மண் இருக்குது. இதுமாதிரி ஆஃப் ரோடு வண்டின்னு வேறு லெவலில் இருக்கும். இதுதானே சின்ன சின்ன மரம் எல்லாமே வந்துட்டு எங்கள் நெஞ்சுக்கிட்ட தலைக்கிட்ட அப்படி தான் வருது. வாவ். ஓகே, பீச் கிட்டே வந்துட்டோம். இப்போ அந்த இந்த பீச் எஸ்பெஷலி வந்துட்டு சர்ஃபிங்கும் அந்த ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலைக்கு தான் ஒரு தலை போகும். நான் நினைக்கிற மாதிரி அந்த மலைக்கு மேலே தான் நான் ஏறணும் இப்போ போயிட்டு. ஓ, Surfing ஃப்ரெண்ட்ஸில் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் பிளேஸ் இது. என்ன அவ்வளோ இருக்குது. நிறைய மரங்கள் இருக்குது பாருங்கள். அந்த பழைய காலத்து, அதாவது இந்த வயசு கூடின மரங்கள்னு சொல்லி இதை காட்டு மரம். இந்த இடத்துல வந்துட்டு பெரிய ஒரு மலை ஒன்று இருக்குது. இதுதான் வந்துட்டு இந்த பீச் மெயின் வியூ. இந்த ஓரத்தால் ஏரியல் மாமையிலுக்கு இதில் தான் மியூசிக் சத்தம் வருது. சின்ன ஒரு ரோடு ஒன்று போகுது. ஆனால் இந்த இடமெல்லாம் தண்ணி நிறைஞ்சு பாவம்.
ஓஹோ பா காய்ஸ், ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. வாவ், போட் ரைடும் போகல இந்த பிளேஸில். சின்ன சின்ன அந்த தீவுகள் இருக்குது. இல்லை தீவு மாதிரி அந்த தண்ணி நிற்கிற இடம். ஒரு ஹோட்டல் இருக்குது. ஹோட்டலில் சும்மா சின்ன கடை உண்டு. வாவ், செம்ம பிளேஸ். பா, அங்கே போகணும். செம்ம பிளேஸ் ஒன்று. அதுதான் வியூ. அந்த ஃபோட்டோலலாம் பார்ப்போம் நான்.
ஒன் டைம் தெரியும்.
பெஞ்சஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். சில்லாக இருக்கிறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல வந்துருந்தா
உங்க உள்ளு போகிறாங்க
உள்ளுக்கு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் இதாக தான் இருக்கும். ரெஸ்டாரண்ட் சொல்கிறேன், அந்த கடை நான் சொல்கிறேன். இந்த ஒரு தரப்பும் இந்த இடத்துல நிறைய ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவிங் செய்யக்கூடிய அந்த போட்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இதெல்லாம் எல்லாமே வந்துட்டு அவங்களோட சேஃபிங் போட்ஸ். அந்த பிளேஸ்லேருந்து அப்படி இதுக்குள்ள நடந்து வந்து இது வழியால் வந்துட்டு அப்படியே வந்து Surfing போட்ஸ் எல்லாம் கொண்டு போகிறாங்க. நான் இதுதான் இருக்கிற ஒரே வழியாக இருக்கணும். இல்லாட்டி அது மலையால் சுற்றி வரணுமா, அதுவும் கடல் ஆழம் கூட்டினேன். ஆனால் அந்த இடத்துல நாங்கள் போகிறது போட் இதுவும் போட்டுக்கிறாங்க. தோணி, அந்த தோணி செட்டப் அதுலேயும் போகலும். நான் போகல, விசாரி பண்ண பேக்கேஜஸ் நம்ம இருந்து ஃபுல்லாக Surfing பண்ணிட்டு இருக்கேன் அந்த பிளேஸில். ஓகே, இப்போ நான் இருக்கிற வந்துட்டு எலிஃபண்ட் ராக்குக்கு மேலே தான் இப்போ நாங்கள் அப்படியோ ஹைக்கிங் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஏற வழியை பாருங்கள். அந்த மரங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த தண்டு நல்லா முத்தி போனதால் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஷா, விறகுகளையும் எடுத்து வச்சிருக்கான். கேம்ப் ஃபயர் போடுறதுக்காக இருக்கும். நிறைய கடைகள், அதேமாரி ஃபுல்லாகவே அந்த கிளப் சிஸ்டத்துக்கு இருக்குது. கிளப்னா வந்து மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படி இருக்கிற மாதிரி நிறைய போட்ஸ் வச்சிருக்காங்க அந்த இடத்துல. கட்டாயமாக இது செம்ம வியூ இந்த பிளேஸ்.
ஸ்லிப்பர் ரிமூவ் பண்ணிட்டு தான் கலட்டுறோம். ஏன்னா வேவ் ஸ்லிப்பர் வந்துட்டு அதான் மிச்ச காலம் நான் யூஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட கிரேட் 10லேருந்து. ஆனால் கொஞ்சம் நல்லா தேஞ்சது பிறகு ஸ்லிப் ஆகும். ஆனால் தேய தேய பாவிகளும் தேஞ்சா ஸ்லிப் ஆகும். மனுஷன் தண்ணி பட்டா அந்த இஷ்யூ ஒன்று இருக்கு. வாவ், வேற லெவல் வியூ கைஸ் இது. இந்த இடத்துல ஃபுல்லாகவே Surfing பண்ணுறாங்க. காய்ஸ், Elephant rock வந்துட்டு, சாரி Elephant rock வந்துட்டு வியூ வேற லெவலில் இங்கே பாருங்க. கட்டாயம் Miss பண்ண வேணா, கட்டாயம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஃபாரினர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. இந்த சேஃபிங்க்கு செம போட்டுது. இப்போ நான் போக போகிற மாதிரி இதுக்கு மேலே அப்படியே ஏட்டு போயிடும். எங்க காய்ஸ், இந்த இடத்துல வந்துட்டு ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது. எலிஃபென்ட் ராக்கு மேலே வரக்குள்ள இது நல்லா இருக்கு. ட்ரோன் ஷாட் இதுக்கு மேலே நின்று எடுத்தா பா வாவ், செம வியூ இருக்குது. இது வந்து பார்க்க போல. காய்ஸ், இதுக்கு மேலே வேண்டாலும் மேலே ஏறிடும், கவனம் வாங்க. இந்த இடத்துல இருந்து அப்படி இந்த ஸ்டைலில் ட்ரோன் ஷாட்ஸில் பார்ப்போம்.
சீரியஸாக செம்ம வியூ இது. இது வார வழியை வந்துட்டு மலைக்கு மேலே அந்த ஒவ்வொரு கெப்பெல்லாம் வேறு லெவலில் இப்போ இந்த இடத்துல ஃபாரினர்ஸ் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க மலையோட வியூ. எடுங்களா வீடியோ.
என்ன எடுத்துட்டு வரேன்.
ஓகே, இப்போ எங்களோட ஸ்டைலில் வந்துட்டு ட்ரோன் ஷாட்டை பார்த்துருப்பீங்க. சீரியஸாகவே எனக்கு நானே ஆசைப்பட்டேன், அவ்வளோ இருக்குது இது மேலே இருக்கிற வியூ அவ்வளோ வந்துட்டு அந்த ஒவ்வொரு மலையும் வந்துட்டு அந்த மேலே மேலே அந்த அடிக்கிற மாதிரியே செட்டப்பில் இருக்குது. சீரியஸாக வேறு லெவலில் அதில் ஒவ்வொரு கல்லு கல்லை பூந்துட்டு எல்லாம் வர மாதிரி தான் வராங்க அங்கே இருக்கிற ஃபாரினர்ஸ் மாதிரிலாம். அதே போல் இதே மாதிரி வியூ ஒன்று கண்டிருப்பீங்க எங்கன்னு சொன்னால், நீங்கள் சீகிரி போனீங்கன்னா சீகிரி வியூ பார்க்கறதுக்கு ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதுல போகிற மாதிரி எல்லாம் இருக்குது. பிதுராங்கலோ சீக்கிரம் வியூ பார்க்கலாம். பிதுராங்கல போனீங்கன்னா சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். அந்த கோல்டன் ஹவுஸை கவர் பண்ண தான் ட்ரை பண்ணினோம், பார்ப்போம். ஆனால் சன்செட் ஆகாது போல தான் இருக்குது. ஃபுல்லாகவே டார்க்காக இருக்குது இந்த இடம். அப்படியோ இது மாதிரி அந்த வியூ எல்லாம் வந்து மறுபடியும் ஹலோ பா, இதுதான் டாப். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடல மேலே. காய் ஸ்லிப்பரை கழட்டி வச்சுட்டு வந்து காலையில் நோவுது இந்த கல்லுக்கு. ஷூஸ் போட்டு வந்தால் மிச்சம் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் காய்ஸ். எங்கே பார்த்தாலுமே வந்துட்டு Sri Lanka வா இல்லாட்டி வெளிநாடான்னு பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் ஃபாரினர்ஸ்.
கைஸ், நான் இப்போ அவ்வளோ அவசரம் ஓடி வந்து வந்துட்டு அந்த சொல்லுவாங்க கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்லி, அது சன்செட்டாக போகலையும் சன்ரைஸாக போகலையும் எனக்கு கேப்சர் பண்ணிடலும். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்துட்டு அந்த நாங்கள் பெரகைடு பெர மோட்டர் போனோம். அதில் போகல வந்துட்டு ஃபுல்லாக எங்களுக்கு சன்செட் ஆகிடுச்சு. அந்த இடத்துல வந்துட்டு அது டார்கெட் பண்ணி தான் வந்தோம். ஆனால் வேஸ்ட் ஆகிட்டு அந்த ஃபுல்லாகவே அந்த பனிமூட்டை மாதிரியும் அந்த ஒரு இது ஒன்று வரல, லைட் ஒன்று வரல. சீரியஸாக அவ்வளோ கவலையாக இருக்குது. இல்லாட்டி அந்த லைட் மறைய போகல செம்மையாக இருக்குது. இல்லாட்டி சம்டைம் லேட்டாகி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி எனக்கு கிடைச்சிருக்கு மாதிரி பார்க்குறதுக்கு. நானும் உங்க செக் பண்ணல ஒன்றும் வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் தான் இதுக்கு திடீர்னு ப்ளே பண்ணிட்டு வந்தேன். ஓகே, வீடியோ பாருங்கள். இதான் vlog இப்படி தான் போய்த்துட்டு இருக்குது. நல்ல ட்ரோன் ஷாட்ஸ் தான் செம்மையாக மாட்டிருக்குது. இன்னும் அடுத்த vlogsல வந்துட்டு 7 நேரம் வந்து நான் சன்செட் ஆக போகிற வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருட்டாகிடுச்சு, அதால் தான் நான் போக போகிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.